Hi friends, welcome to Made with Love. Mutton biryani குக்கர்லேயே ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு சீரக சம்பா அரிசி ஒரு உலக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம biriyani மசாலா ஒன்று அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு 2 ஸ்பூன் மல்லி, சின்ன ஸ்பூனில் மிளகு, சீரகம், சோம்பு, அப்புறம் இந்த biriyani மசாலா எல்லாத்தையும் சேர்த்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், biriyani இலை, ஒரு அன்னாச்சி பூ எல்லாத்தையும் சேர்த்து அந்த மிளகு சீரகத்தோடையே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. biriyani மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை வெட்டி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும். 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொன்னிறமாக வதங்கணுங்க வெங்காயம். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி புதினா மல்லிச்செடி சேர்த்து அதையும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வெங்காயம் கொஞ்சம் அளவுக்கு வதங்கினோடனே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 2 தக்காளி சின்ன தக்காளியாக சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம அரைச்ச பொடி, biriyani மசாலா, அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம 2 ஸ்பூன் தயிர், கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம் அந்த மசாலாவோடையே. இப்போ நான் 400 கிராம் mutton சேர்த்துக்கிறேன். 400 கிராம் அரிசிக்கு 400 கிராம் mutton கரெக்டாக இருக்குங்க. நல்லா mutton சேர்த்து வதங்கின உடனே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு பங்கு அரிசிக்கு 1.5 பங்கு தண்ணி ஊற்றணும். நம்ம மொதல் ஒரு அரை பங்கு தண்ணியை ஊற்றிட்டு மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மூடி நான் 4 விசில் விட்டு வச்சுக்கிட்டேங்க. நம்ம இதுக்குள்ளே தயிர் வெங்காயத்துக்கு நல்லா கட்டியான தயிரில் ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு போட்டு நல்லா அதை பீட் பண்ணிவிட்டு நல்லா அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க தயிரை. அப்புறமா நம்ம பொடியாக வெட்டி வெங்காயத்தை சேர்த்தோன்னா தயிர் வெங்காயம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் புதினா மல்லி செடி தூவிக்கலாம். ஒரு மிளகாவும் சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் விசில் வந்துருச்சுங்க. 4 விசில் வந்த உடனே நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இப்போ இன்னும் ஒரு பங்கு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதித்த உடனே உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும் இந்த ஸ்டேஜில். இப்போ நான் அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கோங்க. புதினா மல்லி செடி போட்டுட்டு நம்ம குக்கரை மூடி சிம்மிலே வச்சு 2 விசில் விட்டு இறக்கிக்கலாம். நல்லா சிம்மிலே வச்சு 2 விசில் விடணும். விசில் ஆஃப் ஆன உடனேமே ஒரு 1/4 மணி நேரம் கழித்து தாங்க ஓப்பன் பண்ணணும். இப்போ பாருங்கள், சூப்பரான mutton biryani கொஞ்சம் கூட அடி பிடிக்கலை, கொலையலை, நல்லா உதிரி உதிரியாக வந்திருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே அருமையாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேட் வித் லவ் சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.